உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.
அனைவருக்கும் வணக்கம். WPL league 2020 தொடர் கடைசியாக ஃபைனலில் DC RCB மோதியது. டெல்லி அணியும் பெங்களூர் அணியும் மோதியது. டெல்லி அணி 113 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதைத் தொடர்ந்து பெங்களூர் அணி மந்தமான பேட்டிங்கை தொடங்கினாலும் இந்த மேட்சை 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி கொண்டது. முதல் முறையாக பெங்களூர் அணி சாம்பியன் பட்டத்தையும் வென்றிருக்கிறது. இது பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது. பெங்களூர் அணிக்கு இந்த மேட்ச் பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கும். காரணம், IPLஇல் கூட பெங்களூர் அணி கப்பெடுக்கவில்லை. ஆனால் பெண்கள் அணி கப்பெடுத்திருப்பது பெங்களூருக்கு பெரிய பெருமையை சேர்த்து கொடுத்திருக்கிறது இந்த பெங்களூர் அணி. மதிப்புக்குரிய பெங்களூர் அணியில் முக்கியமாக கருதப்படும் எல்லிஸ் பெரி தான் இந்த மேட்சை, இந்த பெங்களூர் அணிக்கான பாதையை தொடக்கி வைத்தார். அவருக்கு தான் இது ஆரஞ்சு கேப்பும் கிடைத்திருக்கிறது. முக்கியமாக விளையாடிய வெளிநாட்டு பிளேயர் எல்லிஸ் பெரி விளையாடிய விளையாட்டுக்கள் அனைத்தும் ரொம்ப பெருமைக்குரியதாக இருந்திருக்கிறது. அவரை வாழ்த்தும். சுருதி மந்தனா தலைமையில் விளையாடிய பெங்களூர் அணி சாம்பியன் பட்டத்தை வென்று மகிழ்ச்சிகரமான ஒரு விளையாட்டை விளையாடி முடித்திருக்கிறார்கள். அபாரமாக வென்றும் இருக்கிறார்கள். முக்கியமாக இந்த கப்பை நாம் வென்று ஆக வேண்டும். நமக்கு ஸ்டைல் விளையாட்டு, பந்தா விளையாட்டு வேண்டாம். இந்த கப்பை வென்று ஆக வேண்டும் என்பது நிதானமாக விளையாடி சத்துருவமாக இந்த மேட்சை முடித்து கொடுத்திருக்கிறது பெங்களூர் அணி. எதற்கும் விளங்காத அணியாக சென்ற ராயல் சேலஞ்ச் அணி இந்த முறை சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. இது மதிப்புக்குரிய பெரிய விஷயமாக கருதப்படுகிறது. WPL மேட்சில் அவர்கள் அட்ரஸ் இல்லாமலே சென்று விட்டார்கள். ஆனால் இந்த மேட்சில் அவர்கள் தன்னுடைய திறமைகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அதை வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். சுருதி மந்தனா தலைமையில் இன்று சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது. கடைசி வரைக்கும், கடைசி ஓவர் வரைக்கும் சென்றிருக்கிறது இந்த மேட்ச்சு. அனைத்து வீரர்களுக்கும் மிக்க நன்றி. இதை கைவசமாக ஆக்கியிருக்கிறார்கள் இந்த வெற்றியை. பெண்கள் அணி முதல் முறையாக IPL மேட்சில் விளையாடி, IPL மேட்சில் கூட ஆண்களும் இதுவரை கப்பெடுக்கவில்லை. ஆனால் பெண்கள் பெங்களூர் அணி கப்பெடுத்திருக்கிறது. பெங்களூர் அணிக்கு பெரிய பெருமையை சேர்த்து கொடுத்திருக்கிறது பெங்களூர் அணி. WPL மேட்சை கண்டுகளித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். வணக்கம்.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.